அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே கஞ்சப்பள்ளி பிரிவு பகுதியை சேர்ந்தவர் தான் லோகேந்திரன். இவருக்கு முப்பத்தி மூணு வயசாகுது. ஃபைனான்சியரான இவர் இந்திய ஜனநாயக வாலிப சங்க ஒன்றிய செயலாளராகவும் உள்ளார். இவருடைய மனைவிதான் ஜாய் மெட்டில்டா. இவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசாகுது. இவங்க அன்னூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிறுவனத்துடைய கிளைகள் கர்நாடகாவிலும் இருக்கு. அதில் ஒரு கிளை அலுவலகத்தில் சிங்கப்பல்லப்பூர் மாவட்டம் சிந்தாமணி தாலுகா மிண்டிபல் பகுதியை சேர்ந்த நாகேஷ் வயது இருபத்தைந்து என்பவர் மேலாளராக பணியாற்றி வராரு. ஒரே நிறுவனத்தில் ரெண்டு பேருமே வேலை செய்து வருவதால் கடன் பெறுபவருடைய வீடுகளை ஆய்வு செய்யும் பணி தொடர்பாக ஜாய் மெட்டில்டாவும் நாகேஷும் வீடியோ காலில் அடிக்கடி பேசியும் வந்திருக்காங்க. அப்போது இவங்க ரெண்டு பேருக்குமே பழக்கமாகி நாளடைவில் இதுவே கள்ளக்காதலாக மாறியிருக்கு. கணவனும் அடிக்கடி வெளியே செல்வதால் இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஜாய் கர்நாடகாவிலிருந்து நாகேஷை தன்னுடைய வீட்டுக்கு வரவைத்து அன்னூரில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டில் ரெண்டு பேரும் சந்தித்து உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி ஜாய் வந்து நாகேஷை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியான ஜாயோடைய நடவடிக்கையில் சந்தேகம் கொண்ட லோகேந்திரன் அவரை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் ஜாய் வந்து தன்னுடைய கணவன் தன்னை ரகசியமாக கண்காணிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு இது குறித்து தன்னுடைய கள்ளக்காதலன் நாகேஷ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இனி நம்ம உல்லாசமாக இருக்கணும்னா என்னுடைய வீடு சரிப்பட்டு வராது, நாம் வெளியே ஏதாவது ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தான் உல்லாசமாக இருக்கணும். என்னுடைய கணவனுக்கு என் மீது சந்தேகம் வந்துட்டு அதனால் என்னுடைய நடவடிக்கையை அவர் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ஜாய் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே நாகேஷும் சரி, இனி நான் வந்து உன்னுடைய வீட்டுக்கு வரலை, நான் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்துகிட்டு எந்த லாட்ஜில் ரூம் எடுத்திருக்கேங்கிறத உங்க உனக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் வேலை விஷயமா எங்கேயோ வெளியே வர்ற மாதிரி அந்த லாட்ஜுக்கு வந்துடு, அந்த அந்த லாட்ஜில் நானும் நீயும் உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு நாகேஷ் சொல்லியிருக்காரு. அதே போல் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி இதே மாதிரி லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டும் டிசம்பர் மாதம் ஒரு தங்கும் விடுதியில் ரெண்டு பேருமே அறையெடுத்து தங்கி உல்லாசமாக இருந்திருக்காங்க. இந்த அந்த தன்னுடைய மனைவியை ரகசியமாக கண்காணித்த அவருடைய கணவரான லோகேந்திரனும் அந்த லாட்ஜுக்கு போயிருக்காரு. அங்கே போய் அந்த லாட்ஜ் அறையை த கதவை தட்டி பார்க்கும்போது அந்த அறையில் தன்னுடைய மனைவியான ஜாயும் அவருடைய கள்ளக்காதலன் நாகேஷும் இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே அவர் கையும் களவுமாக பிடிச்சிருக்காரு. பிடிச்சு தன்னுடைய மனைவியை வந்து கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து தகாத உறவு இருக்கு, இவங்க ரெண்டு பேருமே வேலை விஷயமாக வெளியே வரதா சொல்லிட்டு லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த அந்த நிறுவனத்துக்கிட்ட வந்து லோகேஷன் சொல்லியிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த நிறுவனம் இந்த ரெண்டு பேருமே வந்து பணி நீக்கமும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாட்களாகவே இவங்க ரெண்டு பேருமே வந்து சந்திக்காமே இருந்திருக்காங்க. பின்னர் கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி லோகேந்திரன் வந்து ஒரு ஒரு வேலையாக வந்து மதுரைக்கு போனார். அந்த சமயத்தில் தன்னுடைய கணவன் மதுரைக்கு போயிட்டார். இனி வீட்டில் நம்ம மட்டும் தான் தனியாக இருக்கோம், அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நாகேஷ் நம்முடைய வீட்டுக்கு வரவழைத்து உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு ஜாய் வந்து நாகேஷ் கிட்ட இந்த தகவலை சொல்ல, ரொம்ப நாளாக ஏக்கத்தில் இருந்த நாகேஷ் உடனடியாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கும் வந்திருக்காங்க. அப்போது கணவன் இல்லாத தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ஜாயும் நாகேஷும் அந்த வீட்டில் உல்லாசமாக இருந்திருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அவங்க எதிர்பாரா எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது லோகேந்திரனுடைய பாட்டியான மயிலாத்தாள் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் நாகேஷும் ஜாயும் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதனால் தான் வந்து நாகேஷோட தகாதவர் இருந்ததும் அவருடன் நான் வீட்டுக்கு வர வச்சு அவருடன் உல்லாசமாக இருந்த விஷயத்த எங்கே தான் கணவன்கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து போன ஜாய் ரெண்டு பேருமே சேர்ந்து தலையணையால் முகத்தை அமுக்கி மூச்சு திணறடிச்சு அந்த பாட்டியை வந்து கொன்றிருக்காங்க. மயிலாத்தாளை வந்து கொன்றிருக்காங்க. அதன் பிறகு மயிலாத்தாளுக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு அவங்க விழுந்ததாக ஜாய் பெட்டிலா வந்து நாடகமும் ஆடியிருக்காங்க. இதை வந்து லோகேந்திரனும் நம்பியிருக்காரு. இதையடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள் எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க. தான் மனைவி மீது அவருக்கு சந்தேகமும் வரல. இதை தொடர்ந்து தான் கணவனான லோகேந்திரனையும் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. தன்னுடைய தன்னுடைய பாட்டியை எப்படி தன் கணவனுடைய பாட்டியை எப்படி கொலை செஞ்சோமோ, யாருக்கும் சந்தேகம் வராமல் கொண்டோமோ, அதே மாதிரி தன்னுடைய கணவனையும் கொலை செஞ்சுட்டா அதுக்கப்புறம் நாம் ரெண்டு பேருமே ஒன்றா சந்தோஷமாக வாழலாம், நினைச்ச போதெல்லாம் உல்லாசமாக இருக்கலாம்னு ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாகேஷை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சிருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு தன்னுடைய வீட்டுடைய கதவை திறந்து வீட்டுக்குள்ளே நாகேந்திரனை வர வச்சிருக்காங்க. அப்போது லோகேந்திரன் வீட்டில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பாட்டியை கொன்ற மாதிரியே லோகேந்திரனையும் கொலை செய்ய முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவங்களுடைய அவங்ககிட்டேருந்து லோகேந்திரன் வந்து தப்பிச்சிட்டாரு. இதனால் பதறி போன நாகேந்திரன் நாகேஷ் உடனடியாக பின்பக்க கதவு வழியாக எகிரி குடிச்சு தப்பி மறுபடியும் கர்நாடகாவுக்கே போயிட்டாரு. இது குறித்து லோகேந்திரன் வந்து அன்னூர் போலீஸில் புகாரும் அளிச்சிருந்தார். இந்த நிலையில் தான் நேற்று முன்தினம் மீண்டும் ஜாயை பார்ப்பதற்காக கர்நாடகாவில் இருந்து கச்சப்பள்ளி பிரிவு பகுதிக்கு காரில் நாகேஷ் வந்திருக்காரு. அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை சுற்றி வளைத்து வசமாக பிடிச்சிருக்காங்க. அதில் கள்ளக்காதல் விவகாரத்தில் அவர் ஜாயோட சேர்ந்து அவருடைய பாட்டி கணவன் அவருடைய கணவனின் பாட்டியான மயிலாத்தால தாங்கள் கொலை செஞ்சதாக அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. மேலும் அவருடைய கணவனான லோகேந்திரனையும் நாங்கள் கொலை செய்ய திட்டமிட்டதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து ஜாயையும் நாகேஷையும் போலீசார் அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது கோவையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.